ஓம் காளி சரணம். அம்மா எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? அகமதாபாத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அகமதாபாத்தில் எத்தனையோ இடங்கள் வந்து ரொம்ப பிரதானமான இடங்கள் இருக்கிறதா சொன்னாங்க. நிறைய கோவில் போகிறோம், நிறைய புனிதமான ஸ்தலங்களுக்கு போகிறோம். ஆனால் வரலாற்றில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடங்கள் பார்க்கணும் அப்படின்றது அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் அங்கே அகமதாபாத்தில் கேட்க சொல்ல சொன்னாங்க, இங்கே ராதாபாய்ன்ற ஒரு ஸ்டெப்வெல் இருக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. படிக்கிணறு. அந்த காலத்தெல்லாம் நம்ம குளத்துல குளிப்போம், ஏரியில் குளிப்போம், இல்லை வீட்டில் ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்து தண்ணியை சேர்ந்தி குளிச்சுட்டு இருப்போம். அந்த காலத்தில் ராஜா பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக எட்டு பட்டை உள்ள அற்புதமான வேலைப்பாடுகள் நிறைஞ்ச கலை நுட்பமான ஒரு அற்புதமான ஒரு கிணறை தன்னுடைய மகாராணிக்காக, தன்னுடைய அன்புக்குரிய மனைவிக்காக இந்த கலைநயமிக்க கிணற்றை உருவாக்கியிருக்கிறார். அந்த அம்மா பேர் ராதாபாய். ராதாபாய் ஸ்டெப்புலேருந்து அது வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி 3 கிணறு வந்து அகமதாபாத்தில் இருக்குது. அதிலே ஒரு பிரம்மாண்டமாக பெரிய கிணத்துக்கு தான் அம்மா இங்கே வந்திருக்கிறேன். நிறைய சுற்றுலா பயணிகளும் இந்த இடத்த வந்து பார்வையிடுறாங்க. ரொம்ப அற்புதமான முறையில், அது எப்படி வார்த்தைகளால் சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு அந்த படித்துறையை அழகாக வடிவமைச்சு அந்த கிணத்துக்கு போகிற இடத்த அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த கிணறு. அந்த காலத்தில் ராணிகள் தங்களுடைய பணிப்பெண்களோட தோழிகளோடு வந்து இந்த இடத்துல மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் அரைச்சி குளிச்சுட்டு ஓய்வெடுத்து அழகாக தன்னுடைய அந்தப்புறத்துக்கு செல்வாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி இடத்துக்கு தான் இப்போ அம்மா வந்திருக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும், இதெல்லாம் நம்ம பொக்கிஷமாக வந்து பாதுகாக்கணும். இந்த கலை பொருட்கள், இந்த மாதிரியான பிரதானமான இடங்கள், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்து அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்கன்ற அந்த வாழ்வில் முறையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே எந்த அசுத்தமும் செய்யாமல், இந்த கலைப்படைப்புகளுக்கு எந்த ஒரு சேதாரமும் செய்யாமல் நம்ம அதை பாதுகாக்கணும். நம்ம மட்டும் பாதுகாக்கிறதுல நம்ம வர தலைமுறைகளுக்கும் அதை பற்றி எடுத்து சொல்கிற விதமாக நம்ம அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி புரதான இடங்களை காட்ட சொல்ல, இதெல்லாம் ஒரு வியப்பின் சரித்திரமாக வியக்கத்தகுந்த முறையில் நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு விஞ்ஞான காலம்னு நம்ம இப்போ சொல்கிறோம், விஞ்ஞானம் இல்லாத காலத்தில் எப்படி இந்த உளிகளை கொண்டு சிறு கருவிகளை கொண்டு இந்த சிற்பங்களை வடித்து இந்த அழகான தூண்களை மெருகேற்றி இவ்வளோ அற்புதமான முறையில் எட்டு பட்டையில் வந்து இந்த கிணற்றை கட்டியிருப்பாங்கன்றது பார்க்குறதுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து மத்திய அரசு தொல்லியல் துறையால் வந்து பாதுகாக்கப்படுது. இதோட மேல் மட்டத்துக்கு தான் அம்மா வந்திருக்கிறேன். இதை பாருங்கள், அழகான அந்த எட்டுப்பட்டை கிணத்து மேலே யாரும் உள்ளே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக இரும்பு வளையங்களை வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க.
ரொம்ப ரமிப்பாகவும் பிரமிப்பாகவும் ரொம்ப அழகிய வேலைப்பாடுகளோட அந்த கிணறு அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற நீர்நிலைகளை நம்ம எப்படி வச்சுருக்கணும் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் கிணத்தை மூடிடுறாங்க, குளத்தை மூடிடுறாங்க. ஆறே இல்லாத அளவுக்கு பாதைகளை தடுத்து அந்த ஆற்று ஓரங்களில் வீடு கட்டி நிறைய நீர்நிலைகளை நம்ம பாழ்படுத்துகிறோம். ஆனால் ஒவ்வொரு கிணறும் குளமும் ஆறும் சரி, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருந்துச்சு. நீரின்றி அமையாத உலகன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து நீர்நிலைகளை நம்ம தூய்மையாகவும் தெய்வத்துடைய அருளோடு கிடைச்சிருக்கிற இந்த நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்கிறோமோ அவ்வளோ நம்ம தலைமுறைகளுக்கு பயனுள்ளதாக அமையும்.